Welcome to our channel Salem Chuti Sisters. If you haven't subscribed to our channel, subscribe and hit the bell icon and click all option so that if we upload the videos, you will get the notifications.
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாரும். கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கழையிடை ஏறிய சாரும் பனிமலரேறிய தேனும் ஆ ஆ பனிமலரேறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு புளியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேனினும் தமிழை என்னுயிரென்பேன் கண்டே. இனியன என்பேனினும் தமிழை என்னுயிரென்பேன் கண்டே. ஆ ஆ ஆ.
இப்பாடல் உங்களுக்கு பிடித்திருந்ததா குழந்தைகளே? இப்பாடல் ஆசிரியர் பற்றி அறிந்து கொள்வோமா? பாரதிதாசன் புதுச்சேரியில் பிறந்தார். பாரதியாரின் மீது கொண்ட பற்றினால் கனக சுப்புரத்தினம் என்ற தம் இயற்பெயரை பாரதிதாசன் என மாற்றி அமைத்துக் கொண்டார். இவர் பாடிய இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்னும் நூலின் முதல் தொகுப்பில் தமிழின் இனிமை என்னும் தலைப்பில் அமைந்துள்ளது.
இப்போது பாடலின் பொருளை அறிந்து கொள்வோமா? கனியின் சுளையில் உள்ள சுவையும் முற்றிய கரும்புச் சாற்றின் சுவையும் மலரிலிருந்து எடுக்கப்பட்ட தேனின் சுவையும் காய்ச்சிய பாகின் சுவையும் சிறந்த பசு தந்த பாலின் சுவையும் தென்னை மரத்திலிருந்து பெறப்பட்ட குளிர்ந்த இளநீரின் சுவையும் இனிமையானவை. ஆனால் தமிழ் இத்தகைய சுவைகளையும் விட உயர்ந்தது. தமிழோ என் உயிர் போன்றது என்கிறார் பாரதிதாசன். அடுத்து இப்பாடலின் சொல் பொருள் தெரிந்து கொள்வோமா? கனி பழம், நனி மிகுதி, களை கரும்பு, நல்கிய வழங்கிய.
Thanks for watching. Like, share, comment and don't forget to subscribe our channel. Like this video, there are more videos for first standard to sixth standard. If you are needed, you watch those videos from our channel.